தமிழ்நாடு அரசியலில் தனித்துவமானவரா திருமாவளவன் என்றால், ஒடுக்கப்படுபவர்களின் எந்த பிரச்சனைக்கும் தனித்து நிற்பவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அரசியல் அரங்கில் பெருஞ்சிறுத்தை என்றழைக்கப்படும் திருமாவின் அண்மைக்கால அரசியல் நகர்வுகள் தேசியத்தை நோக்கி செல்கிறது என்கின்றனர் அவரின் அரசியலை உற்று நோக்கும் அரசியல் பார்வையாளர்கள். உண்மைதான். ஆனால் திருமாவின் தேசிய அரசியல் நகர்வு என்பது அண்மை காலத்தில் நடக்கும் நிகழ்வு அல்ல, அது எப்போதோ தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு முதல்வராகிவிடுவேன் என்று சொல்பவர்களின் மத்தியில் இத்தனை வருட அரசியலில் நான் முதல்வரானால் என்று திருமாவளவன் சொல்லியதே இல்லை என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. அதற்காக திருமாவளவனுக்கோ அவரின் சிறுத்தைகளுக்கோ அந்த கனவு இல்லை என்பது இங்கே அர்த்தமாகாது. பாரதிய தலித் பேந்தர்ஸ் தமிழக அமைப்பாளராக இருந்த மலைசாமியுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக அவ்வமைப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட திருமாவளவன் என்றாவது ஒருநாள் இந்த அமைப்பை மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக மாற்றி அதற்கு தலைவனாவோம் என்று கனவு கண்டிருப்பாரா என்றால் அதற்கு பதில் என்னவோ அதே பதில்தான் இன்று தேசிய அரசியலை நோக்கி மையம் கொண்டிருக்கும் பெருஞ்சிறுத்தையின் பெருங்கனவு. இந்திய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான இரண்டாம் கட்ட இந்திய தேர்தலின் ஒரு பகுதியாக அண்மையில் நடந்த கர்நாடக தேர்தலின் போது தனது தொகுதியில் வாக்களித்து விட்டு வந்த நடிகரும் சமூக அவலங்களை தைரியமாக பொதுவெளியில் போட்டுடைப்பவருமான பிரகாஷ்ராஜை சந்தித்தார் திருமாவளவன். இருவரும் ரொம்ப நேரம் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தனர். நிச்சயமாக அரசியல்தான், வேறென்ன? அதற்கு முன்னதாக கர்நாடக காங்கிரஸ் கட்சியின் இந்தியா கூட்டணிக்காக 3 தொகுதிகளில் தனது ஆதரவை தெரிவித்து கர்நாடகாவில் தமிழர் அதிகம் வாழும் பகுதிகளில் திருமாவளவன் பிரச்சாரமும் மேற்கொண்டார். கர்நாடகாவில் தேர்தல் 2 கட்டங்களாக நடக்கிறது. இந்த முறை சிறுத்தைகளின் கட்சி கர்நாடகாவிலும் போட்டியிடுகிறது. கர்நாடகாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலங்கானா என மொத்தம் 5 தென் மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி களம் காணுகிறது. எங்களின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 5 மாநில தேர்தலில் போட்டியிடுவதால் எங்களுக்கு அனைத்து மாநிலங்களிலும் போட்டியிட வசதியாக பொதுவான சின்னத்தை, அதாவது பானை சின்னத்தை வழங்க வேண்டும் எனவும் திருமாவளவன் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் கோரியிருந்தார். ஆனால் அக்கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் திமுகவின் தேர்தல் தொகுதி பங்கீட்டு குழுவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குழு பேச்சுவார்த்தை நடத்தி லோக்சபா தேர்தலில் 2 தனி தொகுதிகளுடன் ஒரு பொது தொகுதியை ஒதுக்க கோரியிருந்தது. ஆனால் திமுக தலைமை சிறுத்தைகளுக்கு 2 தனி தொகுதிகளை மட்டுமே வழங்கியது. கூட்டணிக்கு நெருக்கடி தர விரும்பவில்லை, எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, சனாதன சக்திகளை வேரறுப்பதே லட்சியம் என்று கூறிய திருமா, சீட்டு பேர சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து தேர்தலை தமிழ்நாட்டில் சந்தித்தார். இப்போது தமிழ்நாட்டை தாண்டி அனைத்து தென்னிந்திய மாநிலங்களிலும் சிறுத்தைகள் போட்டியிடுவதால் சிறுத்தைகளாக பார்த்து யாருக்காவது சீட்டு கொடுத்தால்தான் என்று தொண்டர்கள் மகிழ்ச்சியாக பேசி வருகின்றனர். இது ஒரு பக்கமிருக்க, திருமாவின் இந்த அனைத்து தென்னிந்திய மாநிலங்களிலும் சிறுத்தைகள் போட்டி என்பது எதை குறிக்கிறது என்றால், நிச்சயமாக பெருஞ்சிறுத்தையின் தேசிய அரசியல் பாய்ச்சல்தான். விடுதலை சிறுத்தைகள் அண்மையில் நடத்திய வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த உதவியவரும் அந்த மாநாட்டிலேயே தன்னை அக்கட்சியில் இணைத்துக் கொண்டவருமான ஆதவ் அர்ஜுனா, நிகழ்ச்சி ஒன்றில் திருமாவளவனின் முன்னிலையிலேயே அண்ணன் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற தனது ஆசையை வெளிப்படுத்த,
அஜெண்டா வெரி கிளியர். அடுத்து சட்டமன்றம் தான். அண்ணன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணன் நீங்க பாராளுமன்றத்துக்குலாம் போகாதீங்க, சட்டமன்றத்துல தான் நிறைய வேலை இருக்கு, சட்டமன்றத்துல தான் நிறைய பிரச்சனை இருக்கு, சட்டமன்றத்துல தான் சித்தாந்தம் பேசணும். இன்னைக்கு சித்தாந்தம் பேசக்கூடிய தலைவர்கள் கம்மியா இருக்கிற நீங்க சட்டமன்றம் போய் தான் ஆகணும். போதும், டெல்லியில் போய் அரசியல் பண்ணது போதும். நீங்கள் தமிழகத்தை நோக்கி திருப்பி வாருங்கள். தமிழகம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
அதற்குப் பின் அந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமாவின் பேச்சு இந்த தேசிய அரசியலில் பெருஞ்சிறுத்தையின் பாய்ச்சலுக்கு ஒரு அறிகுறி கொடுத்தாற் போல இருந்தது. அதாவது மாநில அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்குமான தனது பார்வையை அப்போது வெளிப்படுத்தி பேசினார் திருமாவளவன்.
மாநில அரசுகள் அரசுகளை அல்ல, டெல்லியில் இருப்பதுதான் அரசு. டெல்லியில் இருப்பதுதான் அரசு, அதுதான் அரசு. இதெல்லாம் அந்த பிரான்ச்சஸ். இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறதெல்லாம் கிளைகள். அப்படிதான் உங்களுக்கு பவர் ஒன்றும் கிடையாது. அதனால தான் ஆர்.என். ரவிகிட்ட போய் நிற்க வேண்டியது இருக்கு. நாம என்ன மசோதா போட்டாலும் ஆர்.என். ரவி மாதிரி ஒரு ஆள் வந்து RSS காரன் பிடிச்சி உட்காந்துவான். நீ பாஸ் பண்ற மசோதாலாம் அவனுக்கு எல்லாம் இது பண்ண முடியாது போயான்றான். சரி, சண்டை போட்டால் நான் டெல்லிக்கு அனுப்புறேன்னு அனுப்பிச்சோம், அங்கே போய் கிடப்பில் போட்டுருவாங்க. அங்கே போய் அமித்ஷாவிட்ட உட்காந்து கொஞ்சம் சண்டை போட்டோம்னா நான் குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பிட்டாங்க, என்கிட்ட இல்லைன்றுவான். அதுக்குள்ளே நம்ம ஆட்சி முடிஞ்சிடும், கீழே போயிடும். கவர்மெண்ட் எங்க இருக்கு? ஸ்டேட் எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பிய மாற்றம் டெல்லியில் நிகழ்கிற மாற்றம். கான்ஷிராம் விரும்பிய மாற்றம் டெல்லியிலே விரும்புகிற மாற்றம், நிகழ்கிற மாற்றம். அது நடக்குமா? நடக்கும்.
இந்திய அளவில் அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக பார்க்கப்படும் தலைவராகவே திருமாவளவன் இருக்கின்றார். அவரின் பரந்த அரசியல் அறிவு,
சில பேர் தெலுங்கர்களை எதிர்த்துட்டு உட்காந்துக்கிறாங்க.
கன்னடர்களை எதிர்த்து என்ன அரசியல் இது? What nonsense! என்ன முட்டாள்தனமான அரசியல்! ஓ, டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் இந்தி பேசுறவன், பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி. அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. என்ன முட்டாள்தனமான அரசியலாக இருக்கிறது! மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல். மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி, முதலீட்டு வந்தேறி. ஆள் வந்தாதான் வந்தேறின்னு அர்த்தம் இல்லை. அவன் முதலீடு பூரா இங்கதான் போடுறான். அதானியின் முதலீடு இங்க இருக்கு, அம்பானியின் முதலீடு இருக்கு. சுரண்டான், கொள்ளையடிக்கிறான். தமிழ்நாட்டுக்குள்ள ரோடு போடுறவன்லாம் யாரு? தமிழனா போடுறான். வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வரான். அவனா அவன் எதிரி? அவனா அவன் எதிரி? கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது?
நிதானம்.
தலைமுறை தலைமுறையாய் நிந்திக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்கள். ஆகவே அவன் இப்பதான் முதல் முறையா பள்ளிக்கூடத்தையே பார்க்கிறான். அவன் மிட்டாய் கடையை முறைச்சு பார்க்கிற மாதிரி பார்க்கிறான் பள்ளிக்கூடத்தை. இப்பதான் முதல் முறையா தலையில எண்ணெய் வைக்கிறான். இப்பதான் முதல் முறையா சோப்பு வாசம் அவனுக்கு தெரியுது. இப்பதான் முதல் முறையா அவன் பவுடர் எடுத்து பூசுறான். இப்பதான் முதல் முறையா அவன் நல்ல சட்டை பேண்ட போடுறான். இப்பதான் முதல் முறையா அவன் வந்து நகரத்தை பார்க்கறான். இவன் முதல் முறையா வந்தவனும் உன் பாட்டை முப்பாட்டை நீதிபதியா இருந்திருக்கிறான், ஆடிட்டரா இருந்திருக்கிறான், டாக்டரா இருந்திருக்கிறான், என்ஜினியரா இருந்திருக்கிறான். நீ அவன் பரம்பரையில வந்து நீ படிச்சு நீயும் இவனும் போட்டி போட்டு நீ 90 எடுத்தா அது 40க்கும் கீழே தான். இவன் 40 எடுத்தா அது 90க்கு மேலதான்.
தொண்டர்களை வழிநடத்தும் விதம் தேசிய அளவில் அவரின் தேவை இருக்கிறது என்பதையே உணர்த்துகிறது. பலமுறை திருமா பேசும்போது, விடுதலை சிறுத்தைகள் என்பது வெறும் சாதிக் கட்சி என்ற நிலை மாறி அனைவருக்குமான பொதுக்கட்சி என்ற நிலை இப்போது இருக்கிறது என்பார். இப்போது தென்னிந்தியாவின் அனைத்து மாநில தேர்தல்களிலும் போட்டியிடுவதால் மாநிலக் கட்சி என்ற பெயர் சிறுத்தைகளுக்கு தேசிய கட்சி என்று மாற வேண்டும் என்ற கனவு இருக்கிறது. ஒரு கட்சியால் தங்களின் வாக்கு சதவீதத்தை காட்டி ஒரு பொது சின்னத்தையே பெற முடியவில்லை, இன்னமும் போராட்டம்தான், உங்களுக்கு தேசிய கட்சி என்ற ஆசை தேவையா என்று விடுதலை சிறுத்தைகளை பேசுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் சிறுத்தைகளோ இது எங்களின் ஆசை அல்ல, கனவு என்கிறார்கள். டெல்லி சிங்கங்களுக்கு நடுவே சிறு நரிகளுக்கு என்ன வேலை என்பவர்களுக்கு இது சிறுத்தை என்று தெரியாது போலும்.